பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இலை புள்ளி இலைக்கருகள் வந்துச்சுன்னா நம்ம சூடோமோனஸ் பயன்படுத்த சொன்னோம். விருடி வந்து வேரழுகல் கிழங்கழுகல் தண்டலுகளுக்கு விருடி பயன்படுத்த சொன்னோம். நூற்புழு வந்தால் பேஸ்லோமைசஸை பயன்படுத்த சொன்னோம். ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம மருந்துகளை கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பண்ணாரி அம்மனில் ஸ்டெப்டோமைசிஸ் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் கேர் அப்படிங்கிற மருந்தை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ இலைக்கு வேருக்கு தனித்தனியாக கொடுத்தோம். மொத்த பயிரையும் பாதுகாக்கக்கூடியது இந்த பிளான்ட் கேர். இது என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு வேலையை பண்ணுது. ஒரே கல்ல ரெண்டு மாங்காயை இந்த பிளான்ட் கேர் வந்து அடிக்குது. எப்படி அடிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு வெங்காயத்துல வந்து உங்களுக்கு வந்து கோழிக்கால் நோய் வரும். அப்போ அந்த கோழிக்கால் நோய்க்கு ஒரு ரெண்டு லிட்டர், ஒரு இரநூறு லிட்டர் பேரில் ரெண்டு லிட்டர் இந்த பிளான்ட் கேரை ஊற்றி தரை வழியில கொடுக்கும்போது இது வந்து கோழிக்கால் நோய் வராம பாதுகாக்கிற முக்கியமான வேலையை செய்யுது. அந்த முக்கியமான வேலையோட நின்றாம இன்னொரு வேலையை அடிஷனலாக செய்யுது. அது என்ன வேலை அப்படின்னா, இதுல ஐஏஏ அப்படிங்கிற இண்டோல் அசிட்டிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி ஊக்கி இருக்கிறதுனால உங்க வெங்காயம் வந்து நோய் கட்டுப்பாடோட நின்றாம அந்த வெங்காயம் வளரத்துக்கு உண்டான ஊக்கியும் இதுல இருக்கிறதுனால துரிதமா உங்க வெங்காயம் வளர்றதுக்கு உண்டான வேலையை இந்த பிளான்ட் கேர் வந்து செய்யுது. அது மட்டும்தான் அப்படின்னா இல்லை, இந்த எலுமிச்சையில வரக்கூடிய புள்ளி புள்ளியா வரக்கூடிய சிட்ரஸ் கேங்கரை கட்டுப்படுத்துற வேலையை செய்யுது. அடுத்து மாதுளையில வரக்கூடிய புள்ளிகளை கட்டுப்படுத்துற வேலையை இது செய்யுது. அடுத்து உங்களுக்கு தக்காளியில வரக்கூடிய புள்ளிகளை கட்டுப்படுத்துற வேலையை இது செய்யுது. இதோட மட்டும் இல்லாம தக்காளியில புள்ளிகளையும் கட்டுப்படுத்து உங்க தக்காளி துரிதமா வளர்றதுக்கு உண்டான வளர்ச்சி ஊக்கி இருக்கிறதுனால அது நல்லா செலுசெலுப்பா வளருது. இந்த பிளான்ட் எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா எல்லா பயிருக்குமே இதை வந்து கொடுக்கலாம். நோய் வர்றதுக்கு முன்னாடியும் கொடுத்துக்கலாம், நோய் வந்தாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா இதுல வளர்ச்சி ஊக்கி இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ எலுமிச்சை, மாதுளை, தக்காளி இதுக்கெல்லாம் வந்து மேலே தெளிச்சு விடணும். பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி பிளான்ட் கேர் மருந்தை கலந்துட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு காலையில் அல்லது சாயந்தரமாக தெளிச்சு விட்டோம்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கேப்பில் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். வெங்காயத்தில் மிக முக்கியமானது கோழிக்கால் நோய். கோழிக்கால் நோய் வந்துருச்சு அப்படின்னா சுத்தமாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த டைமில் நீங்கள் இதை கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, வெங்காய நடவு வண்டி அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு இரநூறு லிட்டர் பேரில் ரெண்டு லிட்டர் பிளான்ட் கேரை ஊற்றி தரை வழியாக போகிற மாதிரி கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இது போய் மண்ணில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் ரெண்டையுமே அழித்து கோழிக்கால் நோய் வராமல் பாதுகாக்கிற முக்கியமான வேலையை செய்யுது. நம்ம நுனிக்கருகள் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து சூடோமோனாஸ் லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி கலந்து இலை வழியாக தெளிச்சு விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நுனிக்கருகள் வராமல் பார்த்துக்கும். அதே மாதிரி இதையும் நம்ம பண்ணணும்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயை அடிக்கக்கூடிய பிளான்ட் கேரனுடைய விலை எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி பதினைந்து ரூபாய் தான். இதை வந்து ரெகுலராக நீங்கள் நோய் வந்தாலும் சரி வராட்டியும் சரி வெங்காயத்துக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா கோழிக்கால் நோய் வராமல் முழுமையாக பாதுகாத்து நல்ல விளைச்சலை எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.